தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை ஜல்லிக்கட்டு நடத்தும் கமிட்டி மற்றும் கிராம மக்கள் ஆகியோர் நேரில் சந்தித்து அலங்காநல்லூரில் வரும் பத்தாம் தேதி நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வருமாறு அழைப்பு விடுத்தனர். தமிழகத்தின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என்று தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். மேலும் ஜல்லிக்கட்டு நடத்த கோரி மதுரை அலங்காநல்லூரில் கேப்டன் போராட்டமும் நடத்தினார். இதனையடுத்து தமிழகத்தில் ஏற்பட்ட மாணவர்களின் புரட்சியால் ஜல்லிக்கட்டு நடத்த தமிழக அரசு அவசர சட்டம் இயற்றியது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை ஜல்லிக்கட்டு நடத்தும் கமிட்டி மற்றும் பாலமேடு அவனியாபுரம் கிராம மக்கள் ஆகியோர் நேரில் சந்தித்தனர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது கிராம மக்கள் சார்பில் கேப்டனுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவருக்கும் கேப்டன் இனிப்புகளை வழங்கினார். ஜல்லிக்கட்டுக்காக அலங்காநல்லூர் போராட்டம் நடத்தியதற்கு கேப்டனுக்கு கிராம மக்கள் அப்போது நன்றி தெரிவித்தனர். அலங்காநல்லூர் மற்றும் பாலமேட்டில் நடைபெறும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்க வேண்டும் என்று ஜல்லிக்கட்டு நடத்தும் கமிட்டி மற்றும் கிராம மக்கள் ஆகியோர் கேப்டன் விஜயகாந்திற்கு அழைப்பு விடுத்தனர்.